meenarasi அன்பர்களுக்கு வணக்கம். இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து உங்கள் ராசியிலே சனி இருக்கார். ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், பொறுப்பு அதிகமாகும். வீட்டு பொறுப்பு, ஆஃபீஸ் பொறுப்புன்னு எல்லா விதத்துலையும் பொறுப்புகள், சுமைகள் அதிகமாகும். நீங்கள் அமைதி நிறைந்த நபராக இருப்பீங்க. உங்களுக்கு பொறுப்புணர்வும் அதிகமாக இருக்கும். மற்றவங்களையும் நம்பிக்கையாக நீங்கள் அணுகுவீங்க. ஆழ்ந்த சிந்தனை, மனிதநேயம், எல்லா நல்ல எண்ணங்களும் இருக்கும். உங்களை பற்றின ஒரு சந்தேகம் இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை குறையும். என்னால் முடியுமா, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். உங்களுக்குரிய மரியாதை, செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். உழைப்பதற்கு தயாராக இருங்க. கடுமையாக உழைக்கணும். அதற்கான பலன்கள் கொஞ்சம் பொறுமையாக லேட்டாக தான் வரும். குறிப்பாக ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து ஒர்க்லோடு அதிகமாகலாம். வேலை பளு, வேலை ப்ரெஷருங்கிறது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு தெரியுது. சின்ன சின்ன சண்டை சிக்கல்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸில் வந்து ரொம்ப அமைதியாக இருங்க. வேலையை மட்டும் செய்யுங்க. என்னென்ன என்னென்னு இருந்துட்டு போங்க. யார்கிட்டையும் எந்த பேச்சு, தேவையில்லாத பேச்சு எதுவுமே வேணாம். இல்லற வாழ்க்கையும் கொஞ்சம் சிறிய பிரச்சனைகள் வந்து போகும். ஆனால் கவலைப்பட வேணாம். எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். இருந்தாலும் சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க இயலாது. அம்மாவோட ரொம்ப பாசமாக இருப்பீங்க. வீட்டு வசதி, மன அமைதியெல்லாம் நல்லாயிருக்கும். அப்பாவோட உறவு நல்லா இருக்குது. ஆன்மீகம், மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. குடும்ப பொறுப்புகள்லாம் அதிகமாகும். அப்பா அம்மா வழியில் சொத்து, வாகனம் அப்படிங்கிறதுல சில லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிகாரம், தொழிலில் வந்து நிச்சயமாக நல்ல ஒரு உயர்வு இருக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கணும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, திடீர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா அதில் போயிட்டு வாங்க. திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி, கணக்கு, அறிவியல், தகவல் தொழில்நுட்பத்துறையில் உங்கள் திறமையை காமிச்சு வேலை வாங்குறதுக்கும், படிப்பில் முன்னேறதுக்கும், மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு தெரியுது. உங்களுடைய நினைவாற்றல், பகுத்தறிவு எல்லாமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சில மந்தத்தன்மை, சோம்பேறித்தனத்தால் எதையும் முயற்சி பண்ணாமல் இருக்காமல் உங்களுடைய உழைப்பை நீங்கள் கண்டிப்பாக படிப்பில் செலுத்தியே ஆகணும். நீங்கள் பல், எலும்பு சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மூட்டு வலி, முழங்கால் வலி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பதட்டமான மனநிலை, அதீதமான கற்பனை எல்லாம் இருக்கலாம். உடல் சூடு, ரத்த அழுத்தம் வரலாம். ஒரு டாக்டரிடம் ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக்கப் செய்து கொள்வது நல்லது. ஒழுக்கமான வாழ்க்கை முறைப்பாட்டால் நீங்கள் வந்து நோயை வெல்லும் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அடையலாம். செலவுகள் அதிகமாகும். அதை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் கொடுத்துக்க வேண்டியது அவசியம். நான் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டு வந்து சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்னு இருக்குது. அந்த லிஸ்ட்டில் போய் உங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. நன்மை உண்டாகும். நன்றி.